இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் கச்சத்தீவை மீட்பது தொடர்பில் இந்திய பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என தமிழக முதல்வர் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் இந்திய பிரதமருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் உடனடியாக விடுவிப்பது தொடர்பிலும் இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் கூட்டு பணிக்குழுவை மீண்டும் புதுப்பிக்கவும் இலங்கையை பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கொழும்பில் இன்று இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
எங்களுடைய பிரதமர் இந்தியாவுக்கு விஜயம் செய்கின்றார். விஜயம் செய்கின்ற பொழுது அவர் தமிழ்நாட்டு தலைவரையும் சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அடிப்படையிலான கடிதங்கள் அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் கூறுகின்றோம், ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் கூறுவது, தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, நீங்களுக்கு யாருக்கும் கடிதம் எழுத வேண்டாம். அதாவது எங்களுடைய கடல் பரப்பை மீறுவது என்பது சட்டவிரோதம், அரசியலமைப்புக்கு முரணானது. அதனால் எங்களுடைய கடல் பரப்பை மீறாதிருப்பதற்கு உங்களுடைய மீனவர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபராக நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் உங்களிடம் மறுபடியும் நாங்கள் கேட்கின்றோம், ஹரிணி அமரசூரிய அவரோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள், பரவாயில்லை. அவரோடு சந்தியுங்கள், பரவாயில்லை. இருந்தாலும் இந்திய மீனவர்களை, தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடல் பரப்புக்கு வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாகவே இதற்கான முற்றுமுழுதான தீர்வு இருக்கின்றது.
ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கு இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்கும் வகையில் புதிய இறங்குதுறை அமைப்பதற்கான பூர்வாங்க பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 6.43 கோடி ரூபாய் நிதி செலவில் இந்த இறங்குதுறையை அமைப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அக்னி தீர்த்த கடற்கரை அருகே டி வடிவில் 119 மீட்டர் நீளம், 7.5 மீட்டர் அகலம், 6 அடி உயரத்திற்கு இந்த இறங்குதுறையை அமைக்கப்பட உள்ளது. இதன் முதற்கட்ட பணியாக கடலுக்குள் இயந்திரங்களை நிறுத்துவதற்கு தேவையான நகர்வு மேடை அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இறங்குதுறை அமைக்கும் பணிகள் இந்த ஆண்டு இறுதியில் நிறைவு பெற வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது.
தமிழகத்தின் நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்து நவம்பர் மாதம் முழுவதும் இடைநிறுத்தப்படவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக எதிர்வரும் அக்டோபர் 28ஆம் தேதி முதல் கப்பல் சேவை நிறுத்தப்படவுள்ளதுடன் டிசம்பர் மாதம் மீண்டும் சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதேவேளை நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற நிலையில் புதிய கப்பல் சேவையை ஆரம்பிப்பது தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து பல தசாப்தங்களாக தடைப்பட்டிருந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மீள ஆரம்பிக்கப்பட்டது.